பனிக்காலத்தில் ஊட்டி கொடைக்கானலில் பூக்கக்கூடிய ரோஸ் மாதிரி பாருங்கள், அப்படியே நல்லா ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக இட்லி ஒயிட்டாக வந்திருக்குதுங்க. இன்றைக்கி அதே பனிவரகு யூஸ் பண்ணி சட்னி பண்ணியிருக்கிறேன். ஏன்னா சிறுதானியத்தில் யாருமே நீங்கள் சட்னி வந்து ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுட்டு இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். பனிவரகுல இட்லின்னா கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. அந்த சட்னி தாங்க ரொம்ப அல்டிமேட் இருக்கிறதுலையே. இந்த மாதிரி ஒரு சட்னி வந்து நீங்கள் ஹெல்த்தியாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இட்லிக்கு வந்து நம்ம அரிசி ஊற வச்சிடலாங்க. இன்றைக்கி வரகரிசி வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப்பு இட்லி ரைஸ் எடுத்துக்கிறேங்க. அப்புறம் அதே கப்பில் அரை கப்பு வந்து உளுந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம். இதை நல்லா 3 அல்லது 4 வாஷ் பண்ணிடணுங்க. ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஸ்டார்ச்செல்லாம் நம்மளுக்கு வெளியே போயிடணும். அந்த அளவுக்கு நம்ம கையில் ப்ரெஷர் கொடுத்து நல்லா வாஷ் பண்ணுங்க. நல்லா பிசைஞ்சு விட்டு வாஷ் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் தண்ணி. ஒரு 3-4 தடவை நீங்கள் கழுவி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறமா ஊற வச்சோம்னா ஒரு 4 மணி நேரமாவது எப்போவும் எந்த அரிசியாக இருந்தாலும் நம்மளுக்கு ஊறணுங்க. ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டணும். இதை நான் கிரைண்டர் தான் யூஸ் பண்ணுவேன் எப்பயுமே அரிசி ஆட்டுறதுக்கு. கிரைண்டரில் ஆட்டின வரைக்கும் உங்களுக்கு வந்து மாவு இட்லி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சில பேர் மிக்சியில் போட்டுட்டு தான் இட்லி நல்லா வரல அப்படிங்கிறாங்க. ஆனால் நல்லா அரிசி ஊறி இருக்கணும். அதே மாதிரி நல்லா புளிக்க விடணுங்க. 8லேருந்து 10 மணி நேரமாவது நம்மளுக்கு அரிசி புளிக்கணும். ரெண்டுமே ரொம்ப மஸ்ட்டு இட்லி சாஃப்டாக வரத்துக்கு. என்கிட்ட நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் முதல் கொண்டு வந்து கேட்குறாங்க. இப்போ ஆட்டி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் வந்து புளிக்க வைக்க போகிறேன். மறுநாள் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், மறுநாள் வந்து நான் அதை ஓப்பன் பண்ணி அதை காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா புளிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு புளிக்கணும். எப்போவுமே அந்த இட்லி தோசைக்கு மட்டும் நம்மளுக்கு மாவு வந்து எந்த அளவுக்கு புளிக்குதோ அந்த அளவுக்கு தோசையும் கிறிஸ்பியாக வரும். இட்லி நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக வரும். ஒயிட்டாக வரத்துக்கு தான் நான் 3-4 வாட்டி கழுவி கீழே ஊற்ற சொன்னேன். இப்போ நல்லா கலக்கிக்கலாங்க. கலக்கிட்டு அந்த மேல் மாவை மட்டும் அப்படியே எடுத்து நம்ம இட்லி ஊற்றணும். அந்த இட்லி வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். இன்னொன்று வந்து ரொம்ப நாளைக்கு ஆட்டி வச்சு நம்ம இட்லி ஊற்றினாலும் அந்த இட்லி சரி வராது. கம்மி கம்மியாக ஊற வச்சு நம்ம ஒரு 2 நாளில் தீக்கிற மாதிரி நம்ம ஆட்டி எடுத்தோம்னா இட்லி ரொம்பவுமே நல்லா வருங்க. இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸு. பாருங்கள், இட்லி ஊற்றி அதுக்கப்புறமா இட்லி பாத்திரம் வந்து நல்லாவே அந்த வைக்கிற தண்ணி வந்து நல்லா காஞ்சிடணும். காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணும். இதுவும் ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ இதை மூடினோம்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு இட்லி வெந்துடும். இப்போ சட்னி பார்க்கலாங்க. சட்னிக்காக நான் வந்து வரகரிசி எடுத்திருக்கிறேன். வரகரிசி ஒரு கை ஃபுல்லாக, அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு உளுந்து எடுத்திருக்கிறேங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மல்லி எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம், புளி எடுத்துருக்குறேங்க. புளி அவங்கவுங்க சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, இப்போ நான் எடுத்துக்கிற குவான்டிட்டிக்கு ஒரு தக்காளி எடுத்துருக்குறேங்க.
அதுக்கப்புறமா தேங்காய் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இப்போ இதை என்னென்ன வறுக்கலாங்கிறத பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு மல்லி சேர்த்திக்கிறேங்க. மல்லி சீரகத்தை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா வரகு எடுத்து வச்சிருக்கிற வரகை சேர்த்திக்கலாங்க. உளுந்து எல்லாமே அந்த உளுந்தெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த வாசம் வரும், நல்லா செவக்க வறுக்கணும். அதுலேயே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். அந்த வர வாசத்துக்கும் நல்லா ரெட்டிஷ் ஆயிரும், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் நம்மளுக்கு அந்த உளுந்து. அந்த டைமில் அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சு பண்ணணுங்க. எக்காரணத்தை கொண்டு ஹை ஃப்ளேமில் நம்ம வைக்கவே கூடாது. இந்த சட்னி மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஏன்னா வரகுல வந்து நம்ம தோசை சுட்டிருப்போம், இட்லி சுட்டிருப்போம், பணியாரம் பண்ணியிருப்போம், பொங்கல் பண்ணியிருப்போம், கிச்சடி பண்ணியிருப்போம், கஞ்சி கூட வச்சுருப்பேங்க. ஆனால் இந்த மாதிரி சட்னி வந்து யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. நிறைய ஸ்வீட்டு பாயாசம் எல்லாம் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி அவ்வளோ ஒரு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது மார்னிங் டைம் எடுக்கிறதுக்கு. அதே டைமில் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நல்லா இது கொஞ்சம் காரசாரமாக இருக்கணுங்க. கண்டிப்பாக இது நல்லா அந்த புளி தூக்கலாக இருக்கணும், காரம் எல்லாமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் உரப்பாக தான் இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த உளுந்தெல்லாம் நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் இதோட உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ அதே கடாயில் தக்காளி நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்திக்கிறேன். இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கிறேங்க. அவ்வளோதான். இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதோடையே நம்ம அந்த சட்னிக்கு போட்டு ஆட்டணும். நம்ம எத்தனையோ வகை சட்னி பண்ணியிருப்போம். ஆனால் இந்த சட்னி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ஒரு கிறிஸ்பியாக வந்துடணுங்க. அந்த வரகுமே நம்மளுக்கு நல்லாவே வெந்துடும். அந்த உளுந்தும் வரகும் ஒரே மாதிரி நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ தக்காளி ஆயிடுச்சு, எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரையான பொருள் அரைச்சிட்டு இப்போ தக்காளி, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், தேங்காய், மல்லித்தழை எல்லாமே சேர்த்திக்கலாங்க. நான் ஏற்கனவே உப்பு போட்டு ஆட்டிட்டேன். இப்போ இதோட கொஞ்சம் தண்ணி விட்டு ஆட்டி இப்போ தாளித்து கொட்டிட்டேங்க. இப்போ ஆட்டின சட்னியை இதை விட மிக்சியில் ஆட்டுறதை விட நல்லா கையில் ஆட்டினா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி மழை வந்த காரணத்தால் நான் கிரைண்டரில் ஆட்ட முடியலைங்க. மிக்சிலேயே அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா கெட்டியமாக கையில் வந்து நம்ம கல்லில் அரைச்சி எடுக்கிறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா தாளித்து கொட்டிட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கலந்துக்கலாம். அருமையான வரகரிசியில் இட்லியும் அதே வரகரிசி வச்சு சட்னியும் ரொம்பவுமே ஒரு ஹெல்த்தியான டிஷ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அருமையான எங்கள் வீட்டில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு பாருங்கள், இட்லி பாருங்கள் ஆயிடுச்சு. அவ்வளோ நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. நல்லா நீ பார்க்குறப்பயே தெரியும், நல்லா பஃபியாக வந்திருக்குதுங்க. நான் கொடுத்த மெஷர்மெண்ட்டு இது கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சிறுதானியன்னு சொன்னால் தனியாக வந்து இப்போ சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. இது வரகரிசி இட்லின்னு சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் எல்லாமே சர்வ் பண்ணிக்கிறேன். நல்லா அது சூடாக சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக சிறுதானியத்தில் இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் கட் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அருமையான இன்னைக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எங்கள் வீட்டில். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை மறக்காமல் கொடுத்துருங்க. இப்போ அதேல சட்னியை அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணி அந்த சூடாக சாப்பிட்டு பாருங்கள். சூடாக இட்லி இருக்கிறப்ப இந்த சட்னி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அருமையான இன்னைக்கு வரகரிசி.